இந்த உலகத்துல நம்ம அன்றாட எத்தனையோ முகங்களை சந்திக்கிறோம். பேருந்துல, கடைகள்ல, சாலைகள்லன்னு ஒவ்வொரு முகத்துக்கு பின்னாலையும் ஒவ்வொரு கதை ஒளிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. சில கதைகள் பெரிய வெற்றிகளை பத்தி பேசும், சில கதைகள் பெரும் போராட்டங்களை பத்தி சொல்லும். ஆனா பெரும்பாலான கதைகள் நிசப்தமா யாருக்கும் தெரியாம தங்களோட தினசரி வாழ்க்கையில நடந்தாலும் அதெல்லாம் அசாத்தியமான சாதனைகளை பத்தி கூட இருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்காக சொல்ல போற கதை அப்படிப்பட்ட ஒரு சாதாரண மனிதரை பத்தி தான். ஆனா அவர் சாதாரணமா செஞ்ச ஒரு விஷயம் பல நூற்றுக்கணக்கான மக்களுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொடுத்திருக்கு. இன்றைய கதை இது உங்களுக்காக. அழகான மதுரை நகரம் அது. அங்க போக்குவரத்து நெரிசல் மிகுந்த ஒரு சந்து. வாகனங்களின் இரைச்சல் சத்தம், மக்களின் கூச்சல், வியாபாரிகளின் குரல்னு எப்போதுமே பரபரப்பா இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த குறுக்கு சந்து ஓரத்துல ஒரு சின்ன சைக்கிள் கடை ஒண்ணு இருந்துச்சு. அங்க கந்தசாமி அண்ணன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த பகுதியில இருக்க எல்லாருமே அவரை சைக்கிள் அண்ணாச்சின்னு தான் கூப்பிடுவாங்க. அவர் பேர் கந்தசாமி. ஆனா அவரோட வாழ்க்கை அத்தனை இனிமையானதா இல்ல. ஒரு சின்ன குடிசை வீடு, அன்றாடங்காட்சியான வருமானம், இரண்டு குழந்தைகள், இதுதான் அவரோட உலகமே. சைக்கிள்களுக்கு பஞ்சர் ஓட்டுறது, செயின் மாத்துறது, டயர் சரி செய்யறது தான் இந்த அண்ணாச்சியோட வேலையே. ஒவ்வொரு சைக்கிள்லையும் ஓட்டைய தேடி சரியா பஞ்சர் ஒட்டி காத்து நிரப்பி அனுப்புவாரு. அவரோட கைகள்ல ஒரு தனித்திறமையா இருந்துச்சு. எத்தனை பழைய டயரா இருந்தாலும் சரி, கந்தல் துணிகளை வச்சு ஒரு அற்புதமான பேட்ச் போட்டு அந்த ஓட்ட சைக்கிளுக்கு மறுபடியும் உயிர் பிச்சு கொடுப்பாரு. இப்படிதான் அவரோட வாழ்க்கை தினமும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அது மழைக்கால பருவம். மதுரைய வெளுத்து வாங்குச்சு. ஊருக்குள்ள தண்ணி புகுந்துருச்சு. கந்தசாமி அண்ணாச்சியோட குடிசைய மட்டும் விட்டு வைக்குமா என்ன? அந்த வெள்ள நீர் அவர் குடிசைக்குள்ளையும் புகுந்துச்சு. குழந்தைகள் நடுங்க, பாத்திரங்கள் மிதக்க, மனம் உடைஞ்ச நிலையில தன்னோட குடும்பத்தோட ஒரு ஓரமா ஒதுங்கினாரு. எது எப்படி இருந்தாலும் அடுத்த நாள் காலையில கடைய திறக்கணுமே. இவரும் போய் அவரோட கடைய திறக்கிறாரு. வழக்கமா வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் யாருமே இல்ல. ஏன்னா மழை வெள்ளத்தால பல சைக்கிள்கள் பழுதடைஞ்சிருச்சு. டயர்கள் வீங்கி போய் செயின்கள் துருப்பிடிச்சு சக்கரங்கள் எல்லாம் ஜாம் ஆகி கிடந்துச்சு. வாடிக்கையாளர்கள் இல்லைன்னா அன்றாட வருமானம் இல்ல. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்விதான் அவரோட மனச தொலைச்சது. அண்ணாச்சி ஒரு நிமிஷம் மனம் உடைஞ்சு போய் செவத்துல சாஞ்சபடி நிக்கிறாரு. அப்பதான் திடீர்னு அவருக்குள்ள ஒரு யோசனை மின்னல் போல வந்தது. நாம ஏன் இந்த சைக்கிள்களை சரி செய்யக்கூடாது? அதுவும் மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்காக. உடனே அண்ணாச்சி பக்கத்துல இருந்த ஒரு பலகையை எடுக்கிறாரு. மலமலன்னு அதுல எதையோ எழுதி முடிக்கிறாரு. அந்த பலகைய தன் கடையோட செவுத்துலையும் மாட்டி வைக்கிறாரு. அதுல என்ன எழுதி இருந்தாருன்னா, மழை வெள்ளத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு சைக்கிள் பழுது பார்த்தல் இலவசம், முடிந்தால் உணவாக ஒரு கைப்பிடி அரிசி அல்லது ஒரு வெள்ளை கட்டி கொடுங்கள், இப்படிங்கிற வரிகள் தான் அது. அந்த பலகைய தன்னோட கடைக்கு முன்னாலதான் வச்சிருக்காரு. முதல்ல யாரும் வரல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஒரு சிறுவன் தன்னோட பழைய சைக்கிளை இழுத்துக்கிட்டு வந்தான். அந்த சைக்கிள் டயர் பிதுங்கி இருந்துச்சு. தண்ணீர்லயே கடந்ததால சைக்கிள் பெல்லும் ஒழுங்கா அடிக்கல. அந்த சைக்கிளை பார்த்த அண்ணாச்சி ஒரு வார்த்தையும் பேசாம அதை எடுத்து சரி செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. பஞ்சர் ஓட்டினாரு, காத்தடிச்சாரு, துருப்பிடிச்ச செயின்களுக்கு எண்ணெய் கூட விட்டாரு. அப்படி இப்படின்னு ஒரு அரை மணி நேரத்துல அந்த சைக்கிள் புத்தம் புதுசு போல தயாராகிடுச்சு. அந்த சிறுவன் அந்த சைக்கிள் ஆச்சரியத்தோட பார்த்தான். அண்ணாச்சிய பார்த்து தயங்கியபடியே, அண்ணாச்சி காசு அப்படின்னு இழுக்க ஆரம்பிச்சான். கந்தசாமி அண்ணாச்சி சிரிச்சபடியே, வேணாம் கண்ணு, வீட்டுக்கு பார்த்து பத்திரமா போய் சேரு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. இங்க நடந்த எல்லா விஷயங்களையும் அங்க இருந்த சிலர் பாக்குறாங்க. அந்த செய்தி கொஞ்சம் கொஞ்சமா பரவ ஆரம்பிச்சது. சைக்கிள் அண்ணாச்சி இலவசமா சைக்கிளை சரி செய்யறாருன்னு. அடுத்த சில நாட்களுக்கு கந்தசாமி அண்ணாச்சியோட கடைக்கு மக்கள் கூட்டம் அலைமோத ஆரம்பிச்சது. குழந்தைகள் தங்களோட மிதி வண்டிகளை இழுத்து வர, இளைஞர்கள் தங்களுடைய சைக்கிளை தலைக்கு மேல வச்சு தூக்கிட்டு வர, பெரியவர்கள் தங்களோட பழைய சைக்கிளை தள்ளிக்கிட்டு வர, அண்ணாச்சி களைப்ப பொருட்படுத்தாம வேலை செய்ய ஆரம்பிச்சாரு. நாள் முழுவதும் பஞ்சர் ஓட்டுறது, சைக்கிள் செயினை சரி செய்யறதுன்னு இருந்தாரு. சிலர் அரிசி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒரு சிலர் உணவு பதார்த்தங்களையும் இலுப்பஞ்சட்டி பானையில ரசசோறும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அண்ணாச்சியோட குடும்பம் அந்த ஒரு வார காலம் பட்னி கிடக்கல. உண்மைய சொல்லணும்னா அந்த மக்களுடைய அன்பு தான் அந்த குடும்பத்துக்கே உணவா மாறி இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா வடிய ஆரம்பிச்சது. அந்த நகரம் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப ஆரம்பிச்சது. ஆனா அண்ணாச்சியோட வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய மாற்றமும் நடக்கல. அந்த இலவச சேவை மூலமா கந்தசாமி அண்ணாச்சி பணத்தை சம்பாதிக்கல அப்படின்னாலும் அதை விட விலைமதிப்பற்ற ஒரு விஷயத்த சம்பாரிச்சு வச்சிருந்தாரு. மக்களோட அன்பு, நம்பிக்கை மற்றும் மரியாதைய. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவரோட கடைக்கு வாடிக்கையாளர்கள் வராத நாளே இல்ல. அட, நம்ம சைக்கிள் அண்ணாச்சி ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு அந்த ஊர் முழுவதும் அவரை பத்தின பேச்சுதான். பஞ்சர் ஒட்ட போனவங்க அண்ணாச்சியோட நேர்மைய பார்த்து தங்களோட மத்த வேலைகளையும் அவர்கிட்டயே கொடுத்தாங்க. பழைய சைக்கிள்களை அவர்கிட்டயே விற்கவும் வாங்கவும் செஞ்சாங்க. இதனால அவரோட வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றத்தை சந்திக்க ஆரம்பிச்சாரு. நாளடைவுல அவர் கடைக்கு முன்னாடி நிறைய சைக்கிள்கள் நிக்க ஆரம்பிச்சது. பழைய சைக்கிள்கள் ஒரு பக்கமும் புது சைக்கிள்கள் ஒரு பக்கம்னு அண்ணாச்சி சொந்தமா ஒரு பெரிய சைக்கிள் கடையையே உருவாக்கிட்டாரு. ரெண்டு மூணு பேரு அவர்கிட்ட வேலையும் செஞ்சாங்க. ஆனாலும் பழைய சைக்கிள் வந்தா இவரே பஞ்சர் ஓட்டுறது, செயின் மாத்துறதுன்னு எல்லா வேலையையும் பாப்பாரு. அந்த ஊர்ல கந்தசாமி அண்ணாச்சிய தெரியாத ஆட்களே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு பேரும் புகழும் கிடைச்சது மட்டும் இல்லாம பெரிய தொழிலதிபராகவும் மாறுறாரு. அன்பு நேயர்களே, இந்த கதையில வந்த கந்தசாமி அண்ணாச்சி ஒரு அரசாங்க அதிகாரி எல்லாம் இல்ல. அவர் ஒரு சாதாரண சைக்கிள் மெக்கானிக் தான். ஆனா அவர் தன்னோட கைகள்ல இருந்த சிறு திறமைய பயன்படுத்தி ஒரு நெருக்கடியான நேரத்துல தன்னோட சுயநலத்தை விட்டு மத்தவங்களுக்கு உதவ முன் வந்தாரு. இந்த ஒரு சின்ன செயல் அவரோட வாழ்க்கையோட மொத்த போக்கையும் மாத்திடுச்சு. இதுதான் நிஜ வாழ்க்கையோட அற்புதமான துளிகள். நாம ஒவ்வொருத்தருமே நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சிறு திறமைகளையும் சிறு உதவிகளையும் மனமுவந்து மத்தவங்களுக்கு செய்யும் போது அது நமக்கு மட்டும் இல்ல, இந்த உலகத்துக்கே ஒரு பெரிய வெளிச்சத்தை கொடுக்கும். உங்க வாழ்க்கையிலையும் கந்தசாமி அண்ணாச்சி போல ஒரு சைக்கிள் அண்ணாச்சி இருக்காரா? இல்ல உங்களோட வாழ்க்கை சூழ்நிலையில நீங்க அவரை போல இருக்க முடிஞ்சுதா? உங்களோட எண்ணங்களை கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கோங்க.
ஒரு பதிமூணு பதினாலு வயது சிறுவன், அவன் தன் நண்பர்களோட சேர்ந்து சில பழைய பொருட்கள் எல்லாத்தையும் சேகரிப்பான். அப்படிதான் அவனுக்கு ஒரு நாள் ஒரு பெரிய பெட்டி ஒண்ணு கிடைக்குது. அது ஒரு மர்ம பெட்டி. அந்த பெட்டியினால அவன் என்ன மாதிரியான இன்னல்களை சந்திச்சான், அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து அவன் வெளிவந்தானா இல்லையா அப்படிங்கிறது தான் இனிய கதையில நாம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu little story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்க இனிய கதைக்குள்ள போலாமா? சென்னை மந்தைவேலி பகுதியில ராஜுங்கிற சிறுவன் ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு நெருங்கிய நண்பர்கள்னு இரண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தன் பேர் குமரன், இன்னொருத்தன் பேரு சந்துரு. இந்த பசங்க கிட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு. விடுமுறை நாட்கள்ல பழைய பொருட்களை சேகரிச்சு அதை பணமாக்கி அந்த பணத்தை வச்சு சில மிட்டாய்கள் வாங்கி சாப்பிடுறது. இதை கேட்கறதுக்கு கொஞ்சம் சிரிப்பு வர மாதிரி இருந்தாலும் பதிமூணு பதினாலு வயசு பசங்களோட மெச்சூரிட்டி அவ்வளவுதான் இருக்கும். அன்னைக்கு ஒரு நாள் வெயில் உச்சிக்கு வந்து மண்டைய பொளந்துகிட்டு இருக்க நேரம் அந்த நகரத்தோட ஒதுக்குப்புறத்துல ஒரு பழைய பாலடைஞ்ச மாளிகை ஒண்ணு இருந்தது. அங்க யதார்த்தமா விளையாட போன நண்பர்கள் ஒரு ஓரமா புதைஞ்சிருந்த விசித்திரமான இரும்பு பெட்டிய பாக்குறாங்க. அந்த பெட்டியோட பூட்டு கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. இந்த மூணு பேரும் சேர்ந்து அந்த பெட்டியை திறக்கறதுக்கு எவ்வளவோ முயற்சி செய்யறாங்க. ஆனாலும் அவங்க முயற்சி எல்லாம் வீணாதான் போச்சு. அந்த மூன்று நண்பர்கள்ல ராஜு கொஞ்சம் புத்திசாலி. அந்த பெட்டியை திறக்க முடியலன்னதும் அவன் ஒரு விஷயத்த யூகிக்கிறான். நண்பர்களா, இந்த பெட்டியை பார்க்கும்போது கொஞ்சம் விசித்திரமா இருக்கு. கண்டிப்பா இதுக்குள்ள ஏதோ ஒரு விசேஷமான பொருள் தான் இருக்கணும். அதனால இதை யாருக்கும் தெரியாம நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அங்க வச்சு திறக்க முயற்சி செய்யலாம் அப்படின்னு சொன்னதும் ராஜுவோட இரண்டு நண்பர்களும் அதுக்கு சம்மதிச்சு அவங்களோட பழைய வண்டியில அந்த பெட்டியை ஏத்தியபடி வீட்டுக்கு போறாங்க. அந்த பெட்டியை பார்த்தா அப்பா சத்தம் போடுவாரே, அதுக்கு பயந்த ராஜு அந்த பெட்டிய தன் வீட்டோட பின்புறத்துல ஒளிச்சு வைக்கிறான். அந்த முழு இரவும் நண்பர்கள் மூணு பேருக்கும் தூக்கம் இல்ல. அந்த பெட்டியில அப்படி என்னதான் இருக்கும் அப்படிங்கிற ஆர்வம். மறுநாள் விடிஞ்சதும் அந்த பெட்டிய சந்தைக்கு எடுத்துட்டு போய் திறக்க முயற்சி செய்யறாங்க. ஆனாலும் முடியல. அப்பதான் ராஜுவுக்கு ஒரு யோசனை தோணுது. பக்கத்து தெருவுல ஒரு மூதாட்டி பழைய சாமான்கள் எல்லாத்தையும் சரி செய்வாங்கன்னு. உடனே நண்பர்கள் மூணு பேரும் சேர்ந்து அந்த பெட்டியை எடுத்துட்டு போய் அந்த பாட்டி கிட்ட கொடுத்து அதை திறக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்க. ஆனாலும் அந்த முயற்சி எல்லாமே தோல்வியில தான் போய் முடிஞ்சது. இந்த பெட்டியை பத்தின செய்தி அரசல் புரசலா அந்த ஊருக்குள்ள தெரிய ஆரம்பிச்சது. அந்த ஊரை சேர்ந்த திருடர்களுடைய காதுகளுக்கும் இந்த செய்தி எட்ட ஆரம்பிச்சது. அடுத்த நொடியே அந்த திருடர்கள் என்ன செய்வாங்க, இந்த மூன்று சிறுவர்களையும் பின்தொடர ஆரம்பிச்சாங்க. அதை தெரிஞ்சுகிட்ட ராஜு தன்னோட வண்டியில பழைய சாமான்களுக்கு இடையில அந்த பெட்டியை வச்சு மறைச்சபடி தன்னோட தந்தை கிட்டேயே எடுத்துட்டு போலான்னு முடிவு செஞ்சு எடுத்துட்டு போறான். அந்த திருடர்களும் இவங்களை பின்தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்காங்க. அதை பார்த்த இந்த சிறுவர்களுக்கு ஒரு பக்கம் பயம் வேற. ஆனாலும் தங்களோட பயத்தை வெளிக்காமிச்சுக்காம ராஜுவோட தந்தை வச்சிருக்கும் கொல்லன் பற்றைக்கு எடுத்துட்டு போறாங்க. வர வழியில அந்த திருடர்களை திசை திருப்பி விட்டதால அந்த திருடர்களால இந்த இடத்த கண்டுபிடிக்க முடியல.
இந்த நேரத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திய சிறுவர்கள் வண்டியில இருந்த பெட்டியை பத்தி ராஜுவோட அப்பா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ராஜுவோட அப்பா சில காலங்கள் ராணுவத்துல வேலை செஞ்சிருக்காரு. அதனால சில ராணுவ குறியீடுகள் அவருக்கு தெரியும். அந்த பெட்டியில அந்த மாதிரியான குறியீடுகளை பார்த்ததும் ராஜுவின் தந்தைக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. கண்டிப்பா இந்த பெட்டி பண்டை காலங்கள்ல உபயோகிக்கப்பட்டதா தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கும் வராரு. அன்னைக்கு இரவே ராஜு வீட்டுக்கு முன்னால ஒரு கருப்பு நிற வண்டி வந்து நின்னுச்சு. அந்த வண்டியில இருந்து சில ஆட்கள் இறங்குறாங்க. அந்த ஆட்கள் பாக்குறதுக்கே மிரட்டலான தோற்றத்தோட இருந்தாங்க. அதை பார்த்த ராஜு பயந்து போய் தன்னோட தந்தை கிட்ட சொல்றான். அப்பதான் அவருக்கும் புரிஞ்சுது இந்த பெட்டி தான் பிரச்சனைன்னு. இந்த பெட்டியை அபகரிக்கிறதுக்காக தான் இந்த ஆட்கள் இங்க வந்து நிக்கிறாங்கிறதையும் புரிஞ்சுக்கிறாரு. இரவு நேரமா வேற போயிடுச்சு. ஆனாலும் அந்த பிரச்சனைய சரி செய்யணுமே. இதையெல்லாம் பார்த்த ராஜு கை கால் வெட வெடக்க பயந்து போய் நிக்கிறான். அதை பார்த்த ராஜுவோட தந்தை, ராஜு, இது நாம நினைச்சதை விட பெரிய விவகாரமா இருக்கு. இந்த பெட்டி திருடப்பட்ட ஒரு முக்கியமான பொருளா கூட இருக்கலாம். இந்த இரவு நேரத்துல அந்த திருடர்களை நாம மட்டும் தனியா சமாளிக்க முடியாது. தற்சமயத்துக்கு ஏதாவது செஞ்சு இந்த பிரச்சனையில இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். விடிஞ்சதும் சட்டப்படிதான் இதை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொன்னதும் ராஜுவுக்கு ஒரு யோசனை வருது. அப்பா, அந்த திருடர்கள் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நாம ஏதாவது செஞ்சே ஆகணும். இந்த நேரம் அக்கம் பக்கம் இருக்கவங்க எல்லாரும் தூங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. முதல்ல நாம அவங்கள எழுப்பணும். அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. நானும் என்னோட நண்பர்களும் சேர்ந்து வெடிமருந்து வாங்கி சில வெடிகளை செஞ்சு வச்சிருக்கோம். இப்போ இதுதான் நம்மளை காப்பாத்த போகுது அப்படின்னு சொன்னபடி அந்த பட்டாசுகள் ஒன்னொன்னா கொளுத்தி வெளியில தூக்கி போடுறான். அந்த சத்தம் கேட்டதும் அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாரும் எந்திரிக்கிறாங்க. என்ன சத்தம் இது அப்படின்னு யோசிச்சபடியே வீட்டை விட்டு வெளியில வந்து எட்டி பாக்குறாங்க. இத பார்த்த திருடர்கள் அங்க இருந்து பயந்து போய் ஓடி போறாங்க. தன்னோட புத்தி கூர்மையால தற்காலிகமா அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறான் ராஜு. இப்படியே மெல்ல மெல்லமா விடியவும் ஆரம்பிக்குது. விடிஞ்ச கையோட அந்த பெட்டிய காவல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போலான்னு பார்த்தா அந்த திருடர்கள் ராஜுவோட வீட்டுக்கு முன்னாடி நின்னு நோட்டம் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்த ராஜு ஒரு நிமிஷம் பயந்து போறான். ஆனாலும் தன்னோட புத்தி கூர்மைய அந்த இடத்துல பயன்படுத்துறான். தன் வீட்டோட பின்புற வழியா அந்த பெட்டியை எடுத்துட்டு போலான்னு முடிவெடுக்கிறான். அப்பா, நாம இந்த பெட்டிய நேரடியா காவல் நிலையத்துக்கு எடுத்துட்டு போக முடியாது. அந்த திருடர்கள் வழியிலேயே நம்மள தாக்கலாம். அதனால வேறு வழியில தான் இதை ஒப்படைக்கணும். என்னோட கணக்கு வாத்தியாருக்கு காவல்துறையில வேலை செய்யற நிறைய நண்பர்கள் இருக்காங்க. அவர் மூலமா இந்த பெட்டியை கொடுத்தா பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு ராஜு சொன்னதும் அவன் தந்தை புன்னகையோட, நல்ல யோசனை ராஜு, அப்படியே செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெட்டிய ஒரு பழைய துணியால மூடி தன்கிட்ட இருக்க பழைய பொருட்களோட சேர்த்து அந்த பெட்டிய தன்னோட ஆசிரியர் வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு முடிவு செய்யறான். அந்த மர்ம கும்பல் தன்னோட வீட்டை சுத்தி நோட்டம் இட்டுட்டு இருந்ததால இத ரகசியமான முறையில பின்பக்க வழியா எடுத்துட்டு போறான். இப்போ அந்த பெட்டி பாதுகாப்பான முறையில காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அந்த பெட்டியை திறந்து பார்த்த அதிகாரிகள் திகைச்சு போனாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி காணா போன வெண்கல சிலைகளும் பல கோவில்கள்ல திருடப்பட்ட அரிய வகை சிற்பங்களும் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இது எல்லாமே பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி திருடப்பட்ட பொக்கிஷங்கள் இது. இதையெல்லாம் மீட்டெடுக்க பல ஆண்டுகளா பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்துச்சு. அதே நேரத்துல ராஜுவோட வீட்டை சுத்தி நோட்டமிட்டுக்கிட்டு இருந்த கொள்ளை கும்பல் ராஜு வீட்டுக்குள்ள போய் அந்த பெட்டியை திருடணும்னு முயற்சி செஞ்சாங்க. ராஜு நடந்த எல்லா விஷயங்களையும் அந்த காவல் அதிகாரி கிட்ட சொல்ல உடனடியா சில ஆட்களை அனுப்பி அந்த திருட்டு கும்பலை பிடிச்சு வரும்படி உத்தரவிட்டாரு. அந்த திருட்டு கும்பல் கையும் களவுமா பிடிக்கப்பட்டுச்சு. அந்த திருடர்களை விசாரிக்கும் போதுதான் தெரிய வந்துச்சு, இந்த சிற்பங்களை பல கோடி ரூபாய்க்கு வெளிநாடுகள்ல விற்கப்பட போவதா. மேலும் இந்த கும்பல் பல வருஷங்களா இந்த மாதிரியான திருட்டுகள்ல கைவரிசை காமிச்சதும் தெரிய வந்தது. அந்த காவல்துறையோட நீண்ட நாள் தேடுதல் வேட்டைக்கு ராஜுவால முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுச்சு. இதனால ராஜுவுக்கு சிறு வயதிலேயே தைரியத்தோடவும் புத்திசாலித்தனத்தோடவும் செயல்பட்டதால அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிறைய விருதுகள் வழங்கப்பட்டுச்சு. நம்மள நிறைய பேர் சின்ன ஒரு பிரச்சனைகளை கண்டா கூட பயங்கரமா பயப்படுவோம். அந்த பயம், பதட்டம் நம்மள மத்த விஷயங்களை பத்தி யோசிக்க விடாம தடுத்துரும். ஒரு விஷயத்த நினைச்சு பயப்படுறதை விட்டுட்டு நம்ம புத்தி கூர்மைய பயன்படுத்தி அதுல இருந்து எப்படி வெளிவரலாங்கிறத பத்தி தான் யோசிக்கணும். எந்த இடத்துல பயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இல்லாம இருக்கோ அங்க தைரியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிறக்கும். அதுதான் நம்மள பல வகையில சிந்திக்கவும் வைக்கும். நிதானம், பொறுமை இது ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற நிறைய பிரச்சனைகள்ல இருந்து நம்மள தற்காலிகமாவோ இல்ல முழுசாவோ காப்பாத்தக்கூடியது பதட்டம் இல்லாத பயம் இல்லாத ஒரு மனநிலை தான் அப்படிங்கிறத சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். கிராமத்துல இருந்து வந்த சுமதிங்கிற பெண் பரபரப்பான நகரத்துல வந்து தன்னோட கீரைகளை வித்துக்கிட்டு இருந்தா. சில காரணங்களால அவளுக்குள்ள சில எதிர்மறையான எண்ணங்கள் எழ ஆரம்பிச்சது. ஆனா ஒரே ஒரு விஷயம், அது அவளோட எண்ணங்களை மட்டும் இல்ல, அவ பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த பேருந்துல இருந்த எல்லாருடைய எண்ண அலைகளையும் ஒட்டு மொத்தமா நேர்மறையான எண்ணங்களா மாத்துச்சு. அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இனிய கதையில பார்க்க போறோம். வணக்கம் நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu little story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு நாள் சென்னையோட பரபரப்பான பேருந்து நிலையம் அது. அங்க சுமதிங்கிற அழகான பெண் ஒருத்தி வரா. கீரைகள் அடுக்கி வச்சிருந்த கூடைய தன்னோட தலையில சுமந்தபடி அந்த பேருந்து நிலையத்துல நின்னுகிட்டு இருக்கா. சென்னை நகரத்தை ஒட்டி இருக்க ஒரு சிறிய கிராமத்துல இருந்து தான் சுமதி இங்க வந்து தன்னோட கீரைகளை வித்துக்கிட்டு இருந்தா. அன்னைக்கும் வழக்கம் போலதான் தன்னோட கிராமத்துல இருந்து சென்னை நகரத்துக்கு புறப்பட்டு வந்து அவளோட வியாபாரத்தை செய்ய தொடங்கினா. அவ நினைச்ச மாதிரி அன்னைக்கு கீரைகள் எதுவும் சரியா விற்கல. கிட்டத்தட்ட முப்பது கீரை கட்டுகளை கொண்டு வந்திருந்தா. ஆனா விற்றது என்னவோ பத்து கட்டுகள் தான். மணி வேற பத்தாச்சு. இதுக்கு மேல இந்த கீரை கட்டுகளை யாருதான் வாங்க போறா? இப்ப வர பஸ்ஸ விட்டாச்சுன்னா அடுத்த பஸ் ரெண்டு மணி சென்று தான் இருக்கு, வித்த வரைக்கும் போதும், கிளம்பிடுவோம் அப்படிங்கிற எண்ணத்துலதான் பேருந்துக்காக காத்துக்கிட்டு இருந்தா. காலையில இருந்து கீரைய வித்து ரொம்ப சோர்வா இருந்ததால அவளோட முகம் ரொம்பவும் வாடி போய் இருந்துச்சு. விசில் அடிச்சபடியே அவங்க கிராமத்துக்கு போற பஸ்ஸும் வந்து நின்னுச்சு. அந்த கூட்டத்துல எப்படியோ ஏறி ஒரு ஓரமா போய் உக்காந்துட்டா. பஸ்ஸும் கிளம்பிடுச்சு. நகரத்தோட சத்தம் தூசி எல்லாம் மெல்ல மெல்லமா பின்னோக்கி போக பச்சை பசையில இருந்த கிராம பகுதிகள் கண்களுக்கு தெரிய ஆரம்பிச்சது. ஆனா சுமதியோட மனசு மட்டும் இன்னும் நகரத்தோட சோர்விலேயே இருந்துச்சு. அதுக்கு காரணம் அன்னைக்கு வியாபாரம் அவ எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல. சில பேர்கிட்ட சில்லறைக்காக சண்டை கூட போட வேண்டியதா இருந்துச்சு. இந்த மாதிரியான எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும் தான் அவளை சுத்தி இருந்துச்சு. திடீர்னு அவளுக்கு எதிரில உக்காந்துட்டு இருந்த ஒரு குட்டி பொண்ணு தன்னோட அம்மா கிட்ட, அம்மா அம்மா, அந்த அக்கா கூடையில என்னம்மா வச்சிருக்காங்க, பச்சை பச்சையா அழகா இருக்குதே அப்படின்னு கேட்டா. அந்த குட்டி பொண்ணோட குரலை கேட்டதும் சுமதி நிமிர்ந்து பாக்குறா. அந்த குழந்தையோட பிரகாசமான கண்கள் இரண்டும் ஒருவித ஆச்சரியத்தோடவே அவளோட கீரை கூடைய பாத்துக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த சுமதியோட உதட்டுல சின்ன புன்னகை அரும்புச்சு. அந்த புன்னகையோடவே அந்த குட்டி பொண்ணை பார்த்து, அது கீரைமா, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றா. அந்த குழந்தையும் ரொம்ப ஆர்வத்தோட, கீரையா அப்படின்னா என்னக்கா அப்படின்னு கேட்க, சுமதி தன்னோட கீரை கூடையில இருந்து ஒரு சின்ன கட்டு கீரையை எடுத்து, இது பசலைக்கீரை, இது சமைச்சு சாப்பிட்டா இதுல இருக்க இரும்பு சத்து நமக்கு அப்படியே கிடைக்கும், உடம்புக்கும் பயங்கர தெம்பா இருக்கும் அப்படின்னு சொன்னான். அந்த குட்டி பொண்ணும் ஆச்சரியத்தோட அதை பார்த்தா. அவளோட அம்மாவும், ஆமாமா, கீரை சாப்பிட்டா நம்ம பலமாவும் ஆரோக்கியமாவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்ல சுமதிக்கு ஒரு வித சந்தோஷம் வந்துச்சு. அவ தன்னோட சோர்வை மறந்து பக்கத்துல இருந்த ஒரு வயசான பாட்டி கிட்ட, பாட்டி, இந்த அகத்துக்கீரை தெரியுமா? இது கசக்கும், ஆனா உடம்புக்கு அவ்ளோ நல்லது, கசப்பு மருந்து மாதிரி அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அந்த பாட்டியும் புன்னகையோட, ஆமாமா, என் சின்ன வயசுல எங்க அம்மா இத அடிக்கடி சமைச்சு கொடுப்பாங்க, இந்த மாதிரி கீரைகளை சாப்பிட்டு வளர்ந்த உடம்பு இது, அதனாலதான் இப்ப வரைக்கும் இந்த கட்டை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு உற்சாகத்தோட சொன்னாங்க. அந்த பஸ்ல இருந்த சில பேர் இந்த பாட்டியோட உற்சாக பேச்சையும் சுமதியோட பேச்சையும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த நிகழ்வு சுமதிக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துச்சு. அவ தன்னோட ஒட்டுமொத்த சோர்வையும் மறந்து கீரையோட நல்ல விஷயங்களை பத்தி பேச ஆரம்பிச்சா. இதோ இந்த முருங்கை கீரை இருக்கே, இதுல விட்டமின் சத்து நிறைய இருக்கு, முடி நல்லா வளரும், கண்ணுக்கு நல்லது, இதுல இரும்பு சத்து கூட நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னா. ஒரு பையன் சுமதிய பார்த்து, அப்படியாக்கா, எனக்கு முடி கொட்டுது, நானும் என்னென்னவோ செஞ்சு பார்த்துட்டேன், இந்த கீரை சாப்பிட்டா அதெல்லாம் சரியாயிடுமாக்கா அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறான். சுமதியும் சிரிச்சுக்கிட்டே, கண்டிப்பா சரியாகும் தம்பி, இது தினமும் சாப்பிட்டு பாருங்க, நம்ம உடம்புல இருக்க பாதி பிரச்சனைய இந்த கீரை சரி செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டை எடுத்து கொடுக்கறா. அவனும் சுமதி கிட்ட காசை கொடுத்துட்டு அந்த கீரைய வாங்கிக்கிறான். இப்படியே அவ ஒவ்வொரு கீரைய பத்தியும் அதோட நன்மைகளை பத்தியும் எப்படி சமைக்கலாங்கிறத பத்தியும் பேச ஆரம்பிச்சா. அவளோட குரல்ல ஒரு வித உற்சாகம் தெரிஞ்சுச்சு. முகத்துல வேர்வை துளிகள் வழிஞ்சுகிட்டு இருந்தாலும் ஒரு சின்ன புன்னகையும் தவழ்ந்துச்சு. சுமதியோட இந்த உற்சாகமான பேச்சு அந்த பேருந்து முழுவதும் ஒருவித நேர்மறையான அதிர்வலைகள் பரவ ஆரம்பிச்சது. மக்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் கீரைகளை பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் சுமதி கிட்ட, அடுத்த முறை வரும்போது எங்களுக்கும் கொஞ்சம் கீரைகளை கொண்டு வாங்கம்மா அப்படின்னு கேட்டாங்க. இதையெல்லாம் கேட்ட சுமதிக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. சில நிமிஷங்களுக்கு முன்னாடி சோர்வாவும் எதிர்மறை எண்ணங்களோடவும் இருந்த அவ இப்போ புத்துணர்ச்சியோட சந்தோஷமா இருக்கா. அவளோட கீரை கூடை வெறும் கீரைகளை மட்டும் கொண்டிருக்கல, அது சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நம்பிக்கையையும் சுமந்து வந்துச்சு. பேருந்து கொஞ்சம் கொஞ்சமா கிராமத்தை நெருங்கி வர சுமதி தன்னோட ஊரை அடைஞ்சதும் கீரை கூடையோட கீழே இறங்குனா. ஆனா அந்த கீரை கூடைக்குள்ள கீரைகள் எதுவும் இல்ல, வெறும் கூடை மட்டும்தான் இருந்துச்சு. அவகிட்ட இருந்த கீரைகளை அந்த பேருந்துல இருந்த மக்கள் நீ நான்னு போட்டி போட்டுட்டு வாங்கிட்டாங்க. தன்னோட கிராமத்தை அடைஞ்சதும் சுமதி தன்னோட மனசு ரொம்ப இலகுவா இருந்ததை உணர்ந்தா. அவளுக்குள்ள இருந்த சோர்வு இப்ப எங்க போச்சுனே தெரியல. அந்த பேருந்துல அவ பரப்பின நேர்மறையான அதிர்வலைகள் அவளுக்கே திரும்ப வந்திருந்துச்சு. இந்த முறை இந்த பயணத்துல அவ தன்னோட வியாபாரத்தை மட்டும் பார்க்கல, வாழ்க்கைக்கு தேவையான ஒரு நல்ல பாடத்தையும் கத்துக்கிட்டா. நாம எதை வெளிப்படுத்துறோமோ அதுவே நமக்கு திரும்ப வரும். ஒரு சின்ன புன்னகை, ஒரு அன்பான வார்த்தை, இது நம்மளோட எண்ணங்களை உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லாம நம்மளை சுத்தி உள்ள இந்த உலகத்தையே மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இந்த ஒரு சூட்சுமத்தை தான் அந்த கீரைக்கார பெண் கத்துக்கிட்டா. நாமளும் இந்த கதையில இருந்து ஒரு விஷயத்த கத்துட்டு இருக்கோம். ஒரு சின்ன புன்னகை, அன்பான வார்த்தை, இது நமக்குள்ள இருக்க ஒட்டுமொத்தமான எதிர்மறை எண்ணங்களையே மாத்திடும். இந்த கீரைக்கார பொண்ணு மூலமா ஒரு பேருந்து முழுக்க நேர்மறை அதிர்வுகள் பரவுச்சு. இப்படி நமக்குள்ள இருக்க சில நல்ல விஷயங்களை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அது நம்ம வாழ்க்கைய மட்டும் இல்ல, நம்மளை சுத்தி இருக்க மத்தவங்களோட வாழ்க்கையையும் மாத்தும். நேர்மறையான அதிர்வுகளை உருவாக்க சில விஷயங்கள் இருக்கு. பகிர்ந்து கொள்ளுதல். உங்ககிட்ட இருக்க அறிவா இருந்தாலும் சரி, நல்ல விஷயங்களா இருந்தாலும் சரி, அதை மத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கும் போது அது நேர்மறை ஆற்றலை உருவாக்கும். சிறு சிறு உதவிகள், சிறிய உதவிகள் இல்ல அன்பான வார்த்தைகள் மத்தவங்களோட மனச மகிழ்ச்சியாக்கும். இது நேர்மறை அதிர்வுகளை உருவாக்கும். புன்னகை. ஒரு சிறிய புன்னகை பல மனநிலைமைகளை மாத்தக்கூடிய சக்தி கொண்டது. இந்த புன்னகையும் நேர்மறையான அதிர்வுகளை உருவாக்கும். பேச்சு. அன்பான நேர்மையான பேச்சு ஒருத்தரோட மன நிலைமையவே மாத்துறது மட்டும் இல்லாம மகிழ்ச்சியான ஒரு சூழலையும் உருவாக்கும். நம்ம வாழ்க்கையில நாம எத்தனையோ விஷயங்களை ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி செஞ்சிருப்போம். ஆனா சுலபமா நமக்குள்ள இயல்பாவே இருக்கக்கூடிய சில விஷயங்களை நாம சரியா புரிஞ்சுக்காம நம்ம மன நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் தேவையில்லாத விஷயங்களுக்கு பின்னாடி ஓட ஆரம்பிக்கிறோம். உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டமான ஒரு சூழ்நிலை வருதோ அப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருந்த இனிப்பான நல்ல சம்பவங்களை பத்தி யோசிச்சு பாருங்க. அது உங்களுக்குள்ள இருக்க மன கசப்புகளை நீக்கி அடுத்து உங்க வாழ்க்கையில என்ன செய்யணும் அப்படிங்கிற மன தெளிவை கொடுக்கும். நமக்குள்ள எதிர்மறையான எண்ணங்கள் எப்படி உருவாகும்? நம்ம வாழ்க்கையில நடந்த ஏதோ ஒரு சங்கடமான விஷயங்களை பத்தியும் நம்ம மனசுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பத்தியும் யோசிக்கிறதுனாலையும் பேசுறதுனாலையும் மட்டும்தான் எதிர்மறையான அதிர்வுகள் நம்மளை சுத்தி இருக்கும். இது நம்ம வாழ்க்கையில இருக்க சந்தோஷங்களை மறைச்சு கவலைகளை மட்டுமே திரையிட்டு காட்டும். இந்த கதையை கேட்ட பிறகு நீங்க உங்க எண்ணங்களை மாத்திப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த மூன்று கதைகளுமே நம்ம வாழ்க்கையில தேவையான மூன்று முக்கியமான விஷயங்களை உணர்த்தியிருக்கு. இந்த மூன்று கதைகளில் ஏதாவது ஒரு கதை பிடிச்சிருந்தாலும் தம்ஸ்அப் பண்ண மறக்காதீங்க. மீண்டும் வேறு ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.